பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபிகளாரும் ஆதமும் சந்தித்த நிகழ்ச்சி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் பயணத்தின் போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தார்கள். அவர்களின் சந்திப்பில் இருவரும் உரையாடி கொண்டிருந்தார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நல்ல மகன் என்று பாசம் பொழிந்து வரவேற்றார்கள். இது குறித்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் மக்காவில் இருந்தபோது என்னுடைய வீட்டு முகடு திறக்கப்பட்டது. அதன் வழியாக ஜிப்ரஹீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கி என்னுடைய நெஞ்சை பிளந்தார்கள். அதை சம்சம் தண்ணீரால் கழுவினார்கள். பின்னர் ஈமான் மற்றும் ஞானத்தினால் நிரப்பப்பட்ட ஒரு தங்கத்தட்டை கொண்டு வந்து என்னுடைய நெஞ்சில் கொட்டிவிட்டு அதை மூடிவிட்டார்கள். பிறகு ஜிப்ரஹீல் அலைஹிஸ்ஸலாம் கையை பிடித்து முதல் வானத்திற்கு என்னை ஏற்றிச் சென்றார்கள். முதல் வானத்தை அடைந்ததும் அந்த வானத்தில் காவலரிடம் திற என்றார்கள். அவ்வானவர் யார் அவர் என்று வினவினார். அதற்கு நான் தான் ஜிப்ரஹீல் என்று பதில் கூறினார். அதற்கு அந்த வானவர், உம்முடன் யாராவது இருக்கிறார்களா என்று கேட்டார். ஜிப்ரஹீல், ஆம், என்னுடன் முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள் என்று கூறினார்கள். அந்த வானவர், அவர் அழைக்கப்பட்டிருக்கிறாரா என்று கேட்டார். அதற்கு ஜிப்ரஹீல் ஆம் என்றார்கள். வானவர் முதல் வானத்தை திறந்து கொடுத்ததும் நாங்கள் அந்த வானத்தில் ஏறிச் சென்றோம். அப்போது அங்கு ஒரு மனிதர் அமர்ந்திருந்தார். அவரின் வலது பக்கம் சில மனிதர்களும் இடது பக்கம் சில மனிதர்களும் காணப்பட்டார்கள். அவர் தமது வலப்பக்கம் உள்ள மனிதர்களை பார்த்தால் சிரிக்கிறார், தமது இடப்பக்கம் உள்ளவர்களை பார்த்தால் அழுகிறார். இந்த நிலையில் அந்த மனிதர், நல்ல நபியே வருக, நல்ல மகனே வருக என்று கூறினார். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம், இவர் யார் என்று நான் கேட்டேன். இவர்தாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அவருடைய வலது பக்கமும் இடது பக்கம் உள்ளவர்கள் அவருடைய சந்ததிகளில் உள்ள மனிதர்கள். வலது பக்கம் உள்ளவர்கள் சொர்க்கவாசிகள், இடது பக்கம் உள்ளவர்கள் நரகவாசிகள். எனவே அவர் தமது வலது பக்கம் பார்த்து சிரிக்கிறார், இடது பக்கம் பார்த்து அழுகிறார்.